ஊடகங்கள் தானே சொன்னா, Vijay காலையில் 4 மணிக்கு எழுந்துட்டாரு, 5 மணிக்கு கக்கூஸ் போயிட்டாரு, 6 மணிக்கு குளிச்சுட்டாரு, 7 மணிக்கு வந்து சட்டையை போட்டார், 8 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேண்ட்டை போட்டார், 9 மணிக்கு வந்து காரில் உட்காந்துட்டாரு. இந்த பொறுக்கி பசங்க இருக்காங்களா, இந்த 3 பேர் இந்த வலைபேச்சில், அவர்களை தான் சொல்கிறாரு. ஊடகங்களை கூர்ந்து கவனிச்சிருக்கிறாரு. ஊடகங்களும் பொறுப்போடு நடந்துக்கணும்னு சொல்கிறது இந்த நாய்களை தான் சொல்கிறாரு அவர். Vijay பேரை கூட குறிப்பில்லை, ஒருவர் மட்டும் காரணம் கிடையாது, நாம் எல்லாரும்ன்றாரு. அவரே சேர்த்துக்கிறார் சார். இப்போ ஊடகங்கள் சொல்கிறாரு, ஊடகங்கள் பொறுப்பாக நடக்கணும். எனக்கும் அது சொன்ன அட்வைஸாக நான் எடுத்துக்கிறேன். Vijay சொல்வேடா நீ, நான் கேட்குறேன், இந்த அந்த புறம் அந்த நான் கேட்குறேன், ஏண்டா அறிவுகட்ட நாயே, நீ கேட்பியா? Vijay கிட்ட போய் கேட்பியா? ஒரு ஊடகம் தமிழ்லையும் பேசலாம், ஆங்கிலத்திலையும் பேசலாம். இது வரைக்கும் Vijay வந்து ஒரு ஊடகத்தில் பேசணும்னு சொல்லி சொல்லுவியாடா நீ? தன்னலம் கருதி கூடக்கூடிய கூட்டம் வந்து பெருமை சேர்க்காதுன்றாரு. இது தன்னலம் கருதினா நான் இது முழுக்க முழுக்க நீங்கள் தான் சீனை கிரியேட் பண்ணீங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கூட்டத்தை ஏற்று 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 ஏற்றுனீங்க கூட்டத்தை. இப்போது அந்த அவன் பிளேடில் வந்து கையை கிழிச்சிட்டு போகிறான்னா கண்டிப்பாக வந்து அது வந்து அஜித்தோட ரசிகரும் ஒரு உண்மையான ரசிகன் வந்து எப்படி சார் பிளேடை வச்சு கையாக இருப்பான்? அது கிடையாது. அப்போது யாரோ இதை வந்து திட்டமிட்டு கூட அந்த ரசிகர்ன்ற போர்வையில் கூட யாராவது வந்து இதை பண்ணலாம், சரிங்களா? அதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. தவெக தொண்டர் யாராவது பேசுகிறானுங்களே, இந்த பண்ணாடிங்க பேசுகிறானுங்களே, இந்த தாவேக்கால இருக்கிற அந்த பேச்சாளர் பேசுகிறான், யாராவது ஒருத்தன் ஒரே ஒருத்தனை வந்து மெம்பர் காட்ட சொல்லுங்க பார்க்கலாம். என் முன்னாடி உட்காரல அவனுங்க. நான் உட்காந்துனா அவனுக்கு கேட்குற கேள்வி பதிலே சொல்ல முடியாது. யாராவது ஒரு மெம்பர்ஷிப் கார்டை காட்ட சொல்லுங்க பார்க்கலாம். 41 பேர் அப்பாவி மக்கள் தான் இருந்தாங்க. அதுதான் அஜித் சொல்கிறாரு. இந்த சினிமாவை வந்து விமர்சனம் பண்ணுன்ற பேரில் உட்காந்துக்கிட்டு இந்த 3 பேர் பண்ணுற அட்டகாசம் இருக்குது பாருங்கள். சாதாரண சார், இந்த பொய்யார் பாலு பேசுகிறான் 2 நாளுக்கு முன்னாடி, இலங்கை அதிபர் வந்து பார்த்தீங்கன்னா Vijay பார்த்து பயந்துட்டான். ஏய் அந்த புறம் அந்த நான் கேள்றா, உனக்காக தான் சொல்கிறேன் இதை. விதி படத்தில் பாக்கியராஜ் வந்து கடைசி சீனு இயக்குனர்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் முருகன் சார்.
சமீபத்தில் நடிகர் Ajithkumar மற்றும் ரேசர் Ajithkumar ஒரு தனியார் நிறுவனத்துக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. பல விஷயங்களை வந்து அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் முதல் கேள்வி என்னென்னா, இந்த கரூர் ஸ்டாம்பேட் பற்றி சொல்லியிருக்காரு. இது Vijay நடத்திய அந்த மாநாட்டில் நடந்த அந்த துக்க நிகழ்வு பற்றி பேசியிருக்காரு. ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, அஜித் ஆதரவு தெரிவிச்சார்ப்பா Vijay க்கு, அஜித் ஆதரவு தெரிவிச்சார்ப்பா Vijay க்குன்னு காலையிலேருந்து உருட்டிட்டு இருக்கானுங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல அறிக்கையை படிக்கிறேன். அறிக்கையில் வரக்கூடிய இவங்க சொல்லக்கூடிய அந்த கண்டென்ட் இருக்குல்ல, ஆதரிச்சார் Vijay ஆதரிச்சிட்டாருன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கான அந்த கண்டென்ட்டை மட்டும் படிக்கிறேன் பாருங்கள். ஒரு 10 லைன் படிக்கிறேன் பாருங்கள். நான் யாரையும் குறை சொல்ல விரும்பவில்லை. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு ஒருவர் மட்டும் பொறுப்பல்ல, ஒருவர் மட்டும் பொறுப்பல்ல. நாம் அனைவருக்கும் ஊடகங்களுக்கும் அதில் பங்குண்டு. கூட்டம் திரட்டுவதை பெரிய விஷயமாக்குவதை நிறுத்த வேண்டும். கிரிக்கெட்டில் கூட்டம் கூடினாலும் இப்படி நடப்பதில்லை. தியேட்டரில் முதல் நாள் முதல் காட்சி பிரபலங்கள் கலந்து கொள்ளும் நிகழ்வுகளில் மட்டும் ஏன் இப்படி? இது நம் திரையுலகை உலக அளவில் தவறாக காட்டுகிறது. ரசிகர்களின் அன்புக்காகவே நடிகர்களான நாங்கள் உழைக்கிறோம். ஆனால் உயிரை பணயம் வைத்து அன்பு காட்ட வேண்டாம், அன்பை காட்ட வேறு வழிகள் உண்டு. முதல் நாள் முதல் காட்சி கலாச்சாரத்தை நாம் ஆதரிக்கக்கூடாது. ஊடகங்களும் பொறுப்புடன் இருக்க வேண்டும். இதில் எங்கே சார் வந்து Vijay ஆதரிக்கிறாருன்னு சொல்ல ஒரே லைன் தான் மீண்டும் சொல்ல கேட்டினா, இந்த சம்பவத்திற்கு ஒருவர் மட்டும் பொறுப்பல்லன்னா என்ன அர்த்தம்? பல பேர் பொறுப்பில் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஒருவர் மட்டுமே இங்கே பொறுப்பு கிடையாதுங்க, இன்னும் அப்போ அவரும் பொறுப்புன்னு தான் அர்த்தம். அந்த ஒருவர் மட்டுமே பொறுப்பு கிடையாதுங்க, இன்னும் பலர் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். நீங்கள் நேரடியாக வந்து Vijay வந்து அவர் பொறுப்பு கிடையாது, இதில் அவருக்கு எந்த பொறுப்பும் இல்லைன்னு சொல்ல, ஒருவர் மட்டுமே பொறுப்பல்ல, பலரும் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அது கடைசியாக ஊடகங்கள் வரைக்கும் சொல்கிறாரு. ஒரு நேர்மையான கருத்தை வந்து தங்களுக்கு சாதகமாக வந்து ஆக்கிக்கிறதுன்ற ஒரு கேவலமான ஒரு செயல் வந்து நடக்குது. அவ்வளோதான் நான் சொல்வேன். நேர்மையான ஒரு கருத்து, நியாயமான ஒரு கருத்து, கிட்டத்தட்ட வந்து ஒரு திருக்குறள் மாதிரியான வார்த்தைகள், என்ன பைபிளில் வரக்கூடிய நீதி வசனங்கள், இப்படி தான் நம்ம அதை பார்க்குறோம். குர்ஆனில் வரக்கூடிய அந்த வந்து பார்த்தீங்கன்னா வாசகங்கள், மகாபாரதத்தை வந்து பகவத்கீதையில் வரக்கூடிய சில வார்த்தைகள், இப்படி தான் சார் இந்த வார்த்தையை நம்ம எடுக்கணுமே தவிர தங்களுக்கு சாதகமாக இதை வந்து மாற்றுறதுக்கான அந்த தருதலத்தனமான வேலையை வந்து இந்த காக்கா கூட்டம் பண்ணுது. நான் சொல்கிறது யாரு கேட்டால் விஜயோட இந்த தற்கூரிகள் பண்ணுறானுங்க. Vijay இந்த இடத்துல அஜித் வந்து யாரையும் வந்து குறை சொல்லலன்னு சொல்லிட்டாரு. ஆனால் அதே சமயத்தில் ஒருவரை மட்டுமே பொறுப்பாக்குறது சரியில்லை, இது எல்லாருமே காரணம், அந்த கூட்டத்துக்கு வந்த மக்கள் கூட காரணம், ஊடகங்கள் காரணம். ஊடகங்கள் தானே சொன்னா Vijay காலையில் 4 மணிக்கு எழுந்துட்டாரு, 5 மணிக்கு கக்கூஸ் போயிட்டாரு, 6 மணிக்கு குளிச்சிட்டாரு, 7 மணிக்கு வந்து சட்டையை போட்டார், 8 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேண்ட்டை போட்டார், 9 மணிக்கு வந்து காரில் உட்காந்துட்டாரு, 10 மணிக்கு வந்து கரூர் கிளம்பிட்டார், திருச்சி போயிட்டார், திருச்சி திணறியது, அரியலூர் அலறியது, மதுரை மிரண்டது, நாகப்பட்டினம் பட்டணம் நடுங்கியது. இதெல்லாம் சொன்னது யார்? ஊடகங்கள் தானே. ஊடகங்கள் தானே சார் ஹைப்பு கிரியேட் பண்ணி அங்கே கூட்டத்தை அதிகமாக சேர்க்குறான். எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன் முருகன், எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல் இவங்களுக்கு மட்டும்தான் வந்து ஒரு ஆர்கானிக்கான கூட்டம். அதுக்கு அடுத்தது என்ன, எனக்கு கூட்டமே வேணான்னு சொன்னால் கூட கூட்டம் கூடுதுன்னு சொன்னால் அது வந்து பார்த்திங்கன்னா வந்து அஜித்துக்கு தான். ஆனால் அந்த கூட்டத்தை சேர்க்கறது இல்லை. ஒருத்தர் விசில் அடித்தா கூட அவன் வான் பண்ணுற இடத்துல இருக்கிறாரு. இதை விட என்ன சாட்சியம் வேண்டும் சொல்லுங்கள்? தருதலைத்தனமாக வந்து பார்த்தீங்கன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்னு வசனம் பேசினா தருதலைங்க பொறுக்கிகளாக தான் இருக்கும். எல்லாமே பொறுக்கி கூட்டமாக இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஜித் சொல்கிறது கரெக்டு. அஜித் வந்து அவருடைய வந்து எப்படி வந்து இந்த ரசிகர் கூட்டம்ன்றது வந்து இப்போ வந்து ஒரு ஒரு குதிரை மாதிரி, அடங்காத குதிரை மாதிரி. அதில் நீங்கள் ஏறி உட்கார்றது பெருசு கிடையாது, அதை அடக்க தெரியணும். அடக்க தெரியணும்னா உங்களுக்கு கீழே தள்ளி விட்டுறோம். இதை விட ஒரு மேற்கோள் காட்ட முடியுமா? உதாரணம் சொல்ல முடியுமா? நீங்களே சொல்லுங்கள், மனசாட்சியோடு பேசுங்க. இதை விட ஒரு வந்து ஒரு வந்து ஒரு ஒரு நடிகன் கூட பார்க்காதீங்க. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து மனித நேயத்தின் வந்து ஒரு உச்சமாக தான் அந்த வார்த்தைகள் நான் பார்க்குறேன். இவ்வளோ மெச்சூரிட்டி இருக்குன்றதை நானே ஆச்சரியமாக அதிர்ச்சியாக இருந்து போயிருக்கேன். ஏன்னா எவ்வளோ ஸ்டேட்மெண்ட்டை நான் வந்து பிரிண்ட் மீடியா காலத்துலேருந்து நான் பார்த்துட்ருக்கிறேன்.
அது நடிகர்கள், பல நடிகருடைய வந்து நேர்காணல்கள், எம்ஜிஆர் தொட்டு எம்ஜிஆர் துக்ளக்கில் கொடுத்த அந்த நேர்காணல் கூட நான் பார்த்துருக்கேன், படிச்சிருக்கிறேன். எவ்வளோ செய்திகள், எவ்வளோ நடிகர் பேசுகிறான். இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நான் பார்த்ததே இல்லை. நீங்கள் ஆங்கிலத்தில் பேசியிருக்கட்டும், தமிழில் பேசியிருக்கட்டும், எந்த வார்த்தையும் இங்கே வந்து திருத்து கூறக்கூடாது. எந்த இடத்துலையும் அவர் வந்து Vijay வந்து வந்து அவருடைய இந்த கரூர் சம்பவத்தில் வந்து அவருக்கு வந்து பொறுப்பு இல்லைன்னா சொல்லவே இல்லை. ஒருவரை மட்டுமே நம்ம பொறுப்பாளி ஆக்கக்கூடாது, யாரை வேணாலும் நீங்கள் சொல்லலாம். அதை விட்டுட்டு வந்து அவர் வந்து Vijay ஆதரிச்சிட்டாரு, ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாருன்றது தற்கொலை. இன்னும் கூட இவனுக்கு திருந்தலன்னு தெரியுது. தற்கொலைகள் தருதலைகள் திருந்தலன்னு தெரியுது. ஊடகங்கள் சொல்லும் போது நான் நினைக்கிறேன், என் பார்வையில் நான் சொல்கிறேன், இந்த பொறுக்கி பசங்க இருக்காங்களா, இந்த 3 பேர் இந்த வலைபேச்சில், அவர்களை தான் சொல்கிறாரு. ஊடகங்களை கூர்ந்து கவனிச்சிருக்கிறாரு. ஊடகங்களும் பொறுப்போடு நடந்துக்கணும்னு சொல்கிறது இந்த நாய்களை தான் சொல்கிறாரு அவர். ஏங்க இந்த அறிக்கை பாருங்கள், இந்த வந்து அஜித்தோட இந்த ஸ்டேட்மெண்ட்டை அதை வச்சு வந்து இவர் டீகோட் பண்ணுறாரு, இவர் பேசுகிறாரு. அந்த புறம் அந்த இருக்காலாம் அவன் பேசுகிறான். ஹெட்டிங் என்ன தெரியுமா போட்டிருக்கான்? கரூர் சம்பவத்துக்கு Vijay காரணமாக திமுக காரணமா? திமுகவா? இந்த கரூர் சம்பவத்துக்கு காரணம் யார்? விஜயா திமுகவா? ஹெட்டிங் எடுத்து பாருங்க. இது புரியுதுங்களா? இப்போ அஜித் சொல்றது இந்த நாய்களை தான் சொல்கிறாரு. ஏன்னா இவனுங்க தான் கடந்த காலத்தில் வந்து இந்த வந்து விஜயை தவறாக வழி நடத்துனதுல இவங்களுக்கு பெரும் பங்கு இருக்குது. கிசுகிசு பத்திரிகையாளர்கள் பணம் தரலன்னா வந்து Trisha வுக்கு வீடு வாங்கி கொடுத்துட்டாருன்னு பேசுறது, பணம் வந்துடுச்சுன்னா கேட்டால் வந்து அது வேற நடிகை, இவங்க கிடையாதுன்னு சொல்கிறது பார்த்துட்டு தானே இருக்கிறோம். கிசுகிசு பத்திரிகையாளர்கள் வந்து உசுப்பேத்தி விட்டாருங்கன்ற நான் விஜய.
இல்லை சார், அவர் எந்த இடத்துலையுமே அரசு குற்றம் என்று சொல்லவே இல்லையே சார். மக்களை சொல்லியிருக்காரு, ரசிகர்களை சொல்லியிருக்காரு.
சார் அரசை மட்டுமே இல்லை சார், ஒருவரையும் சொன்னாலும் எல்லாருமே காரணன்றார். அரசை கூட அவர் மொத்தத்தில் வந்து இங்கே Vijay பேரை குறிப்பிடல, Vijay பேரை கூட குறிப்பிடல, ஒருவர் மட்டும் காரணம் கிடையாது, நாம் எல்லாரும்ன்றாரு. அவரே சேர்த்துக்கிறார் சார். நீங்கன்னு சொல்லலை, நாம்னா என்ன, எல்லாரும், நாம் எல்லாருமே. இப்போ ஊடகங்கள் சொல்கிறாரு, ஊடகங்கள் பொறுப்பாக நடந்துக்கணும். எனக்கும் அது சொன்ன அட்வைஸாக நான் எடுத்துக்கிறேன். ஊடகங்கள் பொறுப்பாக நடந்துக்கணும், நான் பொறுப்பாக தான் நடந்துக்கிறேன். பட் இருந்தாலும் நான் கேட்டிங்கன்னா ஊடகங்கள் சொல்லும் போது என்னையும் சேர்த்து தான் சொல்கிறாரு, அப்படி தான் நான் எடுத்துப்பேன் சார். நல்ல விஷயம் சொன்னால் வந்து அதை ஏற்றுக்கணும் சார், அதுக்கு பக்குவம் வேணும். அதை வந்து ஒன்று நான் இவர் ஊடகங்கள்லாம் இவர் எப்படி பேசுவார் அப்படிலாம் சொல்லக்கூடாது. சரியான விஷயம் சொன்னால் அதை ஏற்றுக்கணும். அந்த மெச்சூரிட்டி நமக்கு வேணும். முதல்ல ஊடகங்கள் சொன்னால் உங்களையும் சொல்கிறாரு, என்னையும் சொல்கிறாரு. ஊடகங்கள் பொறுப்பாக நடந்துக்கணும்னு சொல்ல, நடந்துக்கலன்னு சொல்ல, நடந்துக்கணும்னு சொல்கிறாரு. எல்லாமே வந்து பாசிட்டிவான வார்த்தைகள், நெகட்டிவான வார்த்தைகள் கிடையாது. அதை விட்டு தருதலைத்தனமாக நீங்கள் ஆங்கில பத்திரிகை ஊடகங்கள் நீங்கள் பேட்டி தரீங்க, தமிழில் கொடுங்க. Vijay சொல்வேடா நீ? நான் கேட்குறேன், இந்த அந்த புறம் அந்த நான் கேட்குறேன், ஏண்டா அறிவு கட்ட நாயே, நீ கேட்பியா? Vijay கிட்ட போய் கேட்பியா? ஒரு ஊடகம் தமிழ்லையும் பேசலாம், ஆங்கிலத்திலையும் பேசலாம். இது வரைக்கும் Vijay வந்து ஒரு ஊடகத்தில் பேசணும்னு சொல்லி சொல்லுவியாடா நீ?
ஆங்கிலத்தில் பேசினான்னா தமிழில் பேசினா சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னு பார்க்கணும். இவர் என் பார்வையில் நான் சொல்கிறேன், அஜித்தோட அறிக்கை வந்து கிட்டத்தட்ட மோனாலிசா படம் மாதிரி. நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் எந்த பார்வையில் பார்க்குறீங்கன்றது பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் உங்களுடைய பார்வையை கொண்டு போய் நீங்கள் என்ன கேட்டால் வந்து விஜய்க்கு ஆதரவான பார்வையில் பார்க்குறீங்க. இங்கே ஆதரவான பார்வையில் பார்க்கணும், எதிரான பார்வையில் பார்க்கலாம். மோனாலிசா படத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வருத்தத்தோடு பார்த்தீங்கன்னா உங்களோட சேர்ந்து வந்து வருத்தப்படுற மாதிரி இருக்கும். மகிழ்ச்சியாக பார்த்தீங்கன்னா உங்களோட சேர்ந்து மகிழ்ச்சியாக கொண்டாடுற மாதிரி இருக்கும். அப்படி தான் வந்து அந்த மாதிரி தான் அறிக்கை இருக்குது. நீங்கள் அறிக்கையில் வந்து யாரை என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்காது, யாரை வந்து குறை சொல்லியிருக்கிறாரு அதை நோண்டாதீங்க, யாரை ஆதரிச்சிருக்காங்க அதை நோண்டாதீங்க. சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னு பாருங்கள். தன்னலம் வந்து கருதி கூட்டக்கூடிய கூட்டம் வந்து பெருமைக்குரியது கிடையாதுன்னு சொல்கிறார். அது யாரை சொல்கிறாரு சொல்லுங்க பாருங்க, உங்கள் அறிவை பயன்படுத்தி. தன்னலம் கருதி கூடக்கூடிய கூட்டம் வந்து பெருமை சேர்க்காதுன்றாரு. இது தன்னலம் கருதினா நான் இது முழுக்க முழுக்க நீங்கள் தான் சீனை கிரியேட் பண்ணீங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கூட்டத்தை ஏற்று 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 ஏற்றுனீங்க கூட்டத்தை. பால் பொங்க வைக்கிற மாதிரி தான் சார் இது. பால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரெகுலேட்டராக கையை வச்சுக்கிட்டு சுவிட்சில் கையை வச்சுக்கிட்டு ரெகுலேட்டர் சுவிட்சில் கையை வச்சுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் போகட்டும், இன்னும் கொஞ்சம் போகட்டும், இன்னும் கொஞ்சம் போகட்டும், இன்னும் கொஞ்சம் போகட்டும்னு சொல்லிட்டு பால் பொங்கி வழிஞ்சிடுச்சு. அப்படிதான் அந்த கூட்டம் அப்படிதான் ஆச்சு
இல்லை சார், அதில் இன்னொரு விஷயத்தையும் வந்து முன்வைத்திருக்காரு. அதாவது வந்து ரொம்ப வருஷமாக சொல்லாத ஒரு விஷயத்தை, நான் காரில் போயிட்டு இருந்தேன், அங்கே ரசிகர்கள்லாம் கை காட்டி இது பண்ணாங்க, நான் காரை நிறுத்தி கண்ணாடி இறக்கி எல்லாருக்கும் கை கொடுத்தேன். அப்புறம் போகும்போது தான் பார்த்தா என் கையில் வந்து ரத்தம் வந்திருக்கு, ஒருத்தர் பிளேடு வச்சு அதை கிழிச்சிருக்கான், அந்த காயம் கூட இன்னும் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரிலாம் ரசிகர்கள்லாம் இருக்காங்க. அது கீழே என்ன போடுறாங்கன்னா, நிச்சயமாக அவன் அஜித் ரசிகராக இருந்திருக்கவே மாட்டான், ஒரு உண்மையாக நடிக்க நேசிக்கக்கூடிய ரசிகன் வந்து அது மாதிரி பண்ணுறதே கிடையாது, அஜித்தோட வளர்ச்சி பிடிக்காத நடிகருடைய ரசிகன் எவனா தான் அந்த மாதிரி பண்ணியிருப்பான் அப்படின்றாரு.
சார். இங்கே ரசிகர்களை வந்து ஒழுங்குபடுத்துறதுன்னு ஒன்று இருக்குது சார், வளர்த்தெடுக்கிறதுன்னு இருக்குது. ரசிகர்களை எப்படி வந்து ஒரு பிள்ளையை பெற்று வளர்த்தெடுக்கிறாங்களோ புத்தி எப்படி இருக்குன்னு பாருங்கள், வளர்க்கப்பட்ட விதம் எப்படின்னு பாருங்கள். விஜயே வளர்க்கப்பட்ட விதம் சரியில்லைன்னு நான் சொல்கிறேன். யாராவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுவிட்சாக வந்து லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுவானா சார்? அது எங்கே பண்ணா நான் ஒருத்தன் சொல்கிறான் அது வந்து கரூரில் பண்ணல, நாமக்கல்ல பண்ண. டேய் உங்களை என்னடா சொல்கிறது, எங்கே பண்ணாலும் தப்பு தப்பு தானே சார். அது கரூரில் பண்ணல, அது நாமக்கல்ல பண்ண. யார் சொல்கிறது? யார் இருந்தா இந்த அமேசான் கட்ட ஒளிஞ்சிருந்தான் பாருங்க, இந்த ராஜ்மோகன். அவன் சொல்கிறான் என்னன்னு கேட்டால் அது கரூரில் பண்ணல, நாமக்கல்ல தான் அந்த சம்பவம் நடந்தது, அது கரூரில் நடந்த. டேய் எங்கே பண்ணாலும் தப்பு தப்பு தானடா. ஒரு தொண்டனை ஒரு ரசிகனை வந்து வளர்த்தெடுக்கிற விதம்னு ஒன்று இருக்குது. விசில் அடித்தா வந்து பார்த்தீங்கன்னா ஒதிப்பன்னு சொன்னார்ல, விரல காட்டுற வேக வந்து வார்த்தை என்ன, அது அர்த்தம் என்ன? விசில் அடித்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா வான் பண்ணுறாருல, நீங்கள் போய் உங்கள் குடும்பத்தை பாருங்கன்னு சொன்னது யார்? Vijay வாழ்க, அஜித் வாழ்க, நீ எப்போ வாழ போகிறேன்னு கேட்டது யார்?
இதே அஜித் தான் கேட்டார். இதுதான் பொருத்தம். படத்திலே ஒரு வசனம் இருக்கும் வந்து இந்த குட் பேட் அக்லியில், உயிரை கொடுக்குற உயிரை கொடுக்குற மயிரை தான் கொடுப்பானுங்கன்னாரு. தெளிவாக புரிஞ்சு வச்சிருக்கிறாரு. ரசிகர்களை வந்து தெளிவாக புரிஞ்சு வச்சிருக்காரு. இது ஒரு 5 வருஷத்தை படத்தில் நடிக்காமல் இருக்கட்டும், இந்த ரசிகர்லாம் எங்கே போகிறான்னு பார்ப்போம். இந்த ரசிகர்லாம் என்ன பண்ணுவான்? அடுத்தது வேற எவனா புதுசாக இருந்தால் அவங்ககிட்ட போயிடுவான். அவ்வளோதான் உண்மை. ரசிகர்களை வளர்த்து இருக்கிறதுக்கு சார் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, Kamal, அதுக்கப்புறம் அஜித், மீதி எல்லாருமே Vijay உட்பட நேற்று வந்த சூரிய வரைக்கும் நான் கேட்டீங்கன்னா உருவாக்குறானுங்க ஒரு கூட்டத்தை, ஒரு ரசிகர் கூட்டத்தை உருவாக்குறானுங்க. இல்லைன்னா விடுதலை 2ல நான் பார்த்த சார், நான் காட்சி வந்து இளையராஜா செருப்பால் அடிச்சார் அந்த சூர்யா. ஏன்னா இளையராஜா வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மிதமான கைத்தட்டல், அதாவது இயற்கையாக நடக்கிற கைத்தட்டல். சூரிய வரும்போது பார்த்தீங்கன்னா விசிலெல்லாம் பறக்குது, ஒரு பெரிய அந்த ஆடியன்ஸ் காலரிலேருந்து ஒரு மூலையிலேருந்து பெரிய கோஷம். Vijay சேதுபதி வரும்போது இன்னொரு பக்கத்துலேருந்து ஒரு பெரிய கோஷம். என்னடா பார்த்தீங்கன்னா ஆரவாரம் என்னடான்னு பார்த்தீங்கன்னா இவங்க ஆளை செட் பண்ணி கூட்டு வந்திருக்கிறாங்க. இதுதான் வந்து ப்ரொமோஷன் பண்ணக்கூடிய இது. அதே மாதிரி ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ சொல்கிறாருல்ல அஜித், அது எவ்வளோ ஒரு உள்நோக்கம், அது வந்து பார்த்தீங்கன்னா உள்கருத்து இருக்குது தெரியுமா அதில். ஏன்னா அந்த ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோக்கு பண்ணக்கூடிய அட்டகாசம் இருக்குது பாருங்க. இவனுங்க நார்மலாக யாருமே போகக்கூடாது, நார்மல் பீப்புள் யாருமே போக முடியாது. இதே சிவகாசி படத்துக்கு நான் ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ தெரியாமல் குழந்தைங்களை கூப்பிட்டு போயிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா உயிரோட தப்பிச்சு வந்தால் போதும்னு நினச்சேன். ஏன்னா அந்த அளவுக்கு தருதலைகள் தற்கொலைகள் இருந்தாங்க. ஆமாம், எல்லா நடிகையும் நம்ம பார்க்குறோம்ல சார், ஒரு நடிகை குறிப்பிட்டுலாம் கிடையாது. எல்லா இந்த நான் சொல்கிறது அந்த 5 பேர் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த அதுக்கு பிறகு எல்லாம் கேட்டால் சேர்க்கிற கூட்டமாக தான் இருக்குது. அசிங்கமாக இல்லையா சார்? கேவலமாக இல்லை? ஒரு நாரிப்படம் இருக்குது. இப்போ அந்த சிம்புவோட அந்த புதுசாக இப்போ ஒரு படம் வருது, அரசன் படம். அதுக்காக நம்ம வந்து அந்த ஷோக்கு வந்து போயிருந்தோம். அந்த ப்ரொமோஷன் அந்த முதல் படம் அந்த காட்சி வெளியிட்டாங்கல்ல, அதுக்கு போயிருந்தோம். அதில் போயிருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த தருதலை வந்து வந்தான்ல, அந்த கூல் சுரேஷ் வந்தான்ல, கூல் சுரேஷ்னா சார் அரை நிர்வாணம் ஆகிட்டான் சார். அரை நிர்வாணம் பேண்ட்டை வேறு அவுக்க போகிறான் சார். பேண்ட்டை அவுக்கிறேன்றான், பேண்ட்டை அவுத்துறேன்றான். முதல்ல பனியன் அவுத்தான் சார், அப்புறம் பேண்ட்டை அவுக்கிறேன்னு போகிறான். தியேட்டரில் நடக்குது. இதுக்கு என்ன சொல்லுவீங்க? எவ்வளோ பெண்கள் வந்திருக்கிறாங்க, ஒரு பொது இடம். கேட்டால் சிம்புவோட ரசிகன்றான், நான் சிம்பு எங்கள் தலைவர்ன்றான். அரை நிர்வாணம் ஆகிட்டான் சார். அதுக்கப்புறம் பேண்ட்டை அவுக்க போகிறான். என்ன அசிங்கமாக இல்லை இது? எங்கே சார் நடக்கும்? உலகமே பார்க்குது. ஆனால் இன்றைக்கி அந்த Tamil Cinema வந்து பார்த்தீங்கன்னா அவனை உரம் போட்டு வளர்க்குது. அந்த கூல் சுரேஷ்ன்ற பைத்தியக்காரனை அவன் பண்ணாத அட்டகாசமே கிடையாது.
அவன் பண்ணாத ஒரு அட்டம் இதெல்லாம் வந்து திருந்தணும், மாறணும்னு தான் சொல்கிறார் அவர். அஜித் சொன்னது வந்து சாதாரண வார்த்தைகள்லாம் கிடையவே கிடையாது. அது கிட்டத்தட்ட அது பைபிள் நீதி வசனம் மாதிரி. அது அது கேட்டால் கேளுங்க, கேட்க கேட்டு போனேன். நான் ஆதரிக்கிறான்னு மட்டும் ஒரு செருப்பால் அடிக்கணும். ஆதரிக்கிறேன்னு சொல்கிறவனை ஆதரிக்கலாம் இல்லை. என்னை கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா என் பார்வையில் கேட்டால் சாணியில் முக்கி அடிச்சிருக்கிறாரு. அந்த ஒரு வார்த்தைக்கு யாராவது அர்த்தம் சொல்ல சொல்லுங்கள். தன்னலம் கருதி சேர்க்கிற கூட்டம் வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெருமைக்குரியது இல்லைன்னு சொல்கிறது. அது யாரை சொல்கிறாரு? என் பார்வைக்கு வந்து இந்த கரூர் சம்பவத்தை வச்சு சொல்கிறதுக்கு இது நீங்கள் வந்து தானாக சேர்ந்த கூட்டம் கிடையாது, சேர்த்த கூட்டம். அப்படி தான் இது பார்க்கப்படுது
அதில் ஒரு கேள்வி கேட்கப்படுது என்னென்ன, நீங்கள் ஏன் ரசிகர் கூட இன்ட்ராக்ட் ஆக மாட்டேன்றீங்க, ரசிகர் மற்ற நடிகர்கள் போல நீங்கள் பெருசாக ஈடுபாடு இல்லாமல் இருக்கீங்களேன்னு கேட்கும்போது அதுக்கு அவர் அளித்த பதில் பாருங்க. ரசிகர்கள் காட்டும் அன்பிற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அது வந்து ஒரு போதை, பார்க்க கண்ணாடி கூரை போல் இருக்கும், அது எனக்கு பிடிக்கும், அதான், ஆனால் அதை நான் தொடமாட்டேன். கடந்த கால அனுபவங்களால் நான் மிகவும் கவனமாக இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார். கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், நீங்கள் சொன்ன அந்த சம்பவம் சொல்கிறேன். இப்போது அந்த அவன் பிளேடில் வந்து கையை கிழிச்சிட்டு போகிறான்னா கண்டிப்பாக வந்து அது வந்து அஜித்தோட ரசிகன், ஒரு உண்மையான ரசிகன் வந்து எப்படி சார் பிளேடை வச்சு கையாக இருப்பான்? அது கிடையாது. அப்போது யாரோ இதை வந்து திட்டமிட்டு கூட அந்த ரசிகர்கிற போர்வையில் கூட யாராவது வந்து இதை பண்ணலாம், சரிங்களா? அதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து கேட்டிங்கன்னா அவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய நீண்ட இடைவெளி அவருக்கு ஏற்படும். உங்களுக்கு தெரியும், எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம் கேப் இருந்துச்சு அவருக்கு. அடுத்து அடுத்து படங்கள் தோல்வி அடைஞ்சு படம் இல்லாமல் முடங்கிய காலகட்டம் ஒன்று இருக்குது. அப்போ இந்த ரசிகர்லாம் எங்கே போனாங்க? அப்போ இந்த ரசிகர்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவர் சொல்கிறது கரெக்டு தான். கிட்டத்தட்ட இவங்களை ஒரு ஸ்டெப்பு தூரம், ஏன்னா கை தவறி கீழே விழுந்தால் ஒரு கண்ணாடி டம்ளர்னு சொல்லுவாங்கள்ல, கண்ணாடி டம்ளர் எப்படி நம்ம டீல் பண்ணுவோம், கையாளுவோம்? எவர் சில்வர் டம்ளர் எப்படி கையாளுவோம்? கண்ணாடி இருந்தால் கொஞ்சம் பத்திரமா கையாளுவோம், ஏன்னா கீழே விழுந்தால் உடஞ்சிடும். அதே மாதிரி தான் இந்த ரசிகர்களை எப்படி ஒரு ஹேண்டில் பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கு. அதனால் ஒரு எச்சரிக்கையாக ஹேண்டில் பண்ணுறாரு. அப்படி தான் இதை எடுத்துக்கணும். கத்தி வந்து மனுஷனுக்கு குத்துறதுக்கும் பயன்படும் சார், ஆப்பிள் கட் பண்ணவும் பயன்படும். ஆனால் அந்த கத்தியை வந்து கையாளுற விதம்னு இருக்குது. அவர் சொல்லக்கூடிய வார்த்தை அதுதான். இந்த ரசிகர்களை எப்படி கையாளணுமோ அப்படி தான் கையாளணும். இப்போ எசக்கு பசங்க கையாளுனாங்க, அதனுடைய விளைவு அனுபவிக்கிறாங்க. கரூர் சம்பவத்தில் நடந்தது அதுதான். இங்கே அப்பாவி ரசிகர்கள் யாராவது செத்தானா சார் சொல்லுங்கள் சார்? அப்பாவி ரசிகர்லாம் சாகவே இல்லை. நடிகனை பார்க்க போன கூட்டம் தான் செத்தாங்க. 41 பேர். அப்பாவி ரசிகர் யார்? தவெக தொண்டர் யாராவது பேசுகிறானுங்களே, இந்த பண்ணாடிங்க பேசுகிறானுங்களே, இந்த தாவேக்கால இருக்கிற அந்த பேச்சாளர் பேசுகிறாங்க, யாராவது ஒருத்தன், ஒரே ஒருத்தனை வந்து மெம்பர் காட்ட சொல்லுங்க பார்க்கலாம். என் முன்னாடி உட்காரல அவனுங்க. நான் உட்காந்துனா அவனுக்கு கேட்குற கேள்வி பதிலே சொல்ல முடியாது. யாராவது ஒரு மெம்பர்ஷிப் கார்டை காட்ட சொல்லுங்க பார்க்கலாம். 41 பேர் அப்பாவி மக்கள் தான் இருந்தாங்க. அதுதான் அஜித் சொல்கிறாரு. இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கையாளக்கூடிய இது ஒன்று. அதுதான் அவர் சொல்கிறாரு சார். குதிரையில் அதாவது கேட்டால் இந்த ரசிகர் கூட்டம்ன்றது ஓடக்கூடிய அந்த பந்தய குதிரை மாதிரி அதை மேலே ஏறி உட்கார்றது பெருமை கிடையாது. அந்த குதிரையை அடக்க தெரியணும், அடக்க தெரியலனா கீழே தள்ளி விட்டுறோன்றாரு. அதுதான் நடந்திருக்கு
இன்னொரு முக்கியமான கேள்வி என்னென்னா சார், மீடியாக்களுக்கு ஒழுக்கம் வேணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை நினைவுபடுத்திருக்காரு. என்னென்னா, தேர்தலில் நான் வாக்களிக்க செல்லும் போது அங்கே ஒரு நபர் வந்து ஃபோனை வைத்து செல்ஃபி எடுக்க ட்ரை பண்ணாரு. நான் அந்த ஃபோனை பிடுங்கிட்டேன். அப்போ மீடியாக்கள்லாம் என்னை தவறாக சித்தரிச்சிருந்தாங்க. ஆனால் என்னென்னா, அங்கே ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, கேமரா உபயோகப்படுத்தக்கூடாது போர்டே இருந்தது. ஆனால் எந்த மீடியாவும் அந்த போர்டை கவனிக்கல. ஆனால் அந்த நபர்கிட்ட நான் சொல்லி அறிவுரை சொல்லி திரும்ப அவர் ஃபோனை கொடுத்து அமிச்சேன். அதை வந்து பெருசாக பேசினாங்கன்றாரு. அவர் ஒவ்வொரு விஷயத்தையும் அவ்வளோ அழகாக வந்து விசாரிக்கிறாரு, பார்க்குறாரு, என்னென்ன இருக்குன்றது அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணுறாரு. அந்த மனுஷன் இருக்கிற ஸ்டேட்டஸை அவர் ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நேராக போகலாம், ஓட்டு போட்டு போயிட்டே இருக்கலாம் அவர். ஆனால் அவர் ஃபாலோ பண்ணி எல்லாத்தையும் பண்ணுறாரு. இந்த மீடியாக்களுக்கு ஒழுக்கம் இல்லைன்றதை சுட்டி காட்டியிருக்காரு.
சார். 100% கரெக்ட் சார். யார் சொன்னாலும் ஒத்துக்கணும். ரெண்டு சம்பவத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். பொதுவாகவே இந்த Vijay சம்பவ, Vijay அந்த கரூர் சம்பவத்தில் நம்ம நிறைய சொல்லலாம், அது வேறு. ஆனால் இதே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு இறப்பு நிகழ்ச்சிக்கு போனாங்கன்னா அந்த இறப்பு நிகழ்ச்சியில் இவங்க முண்டி அடிக்கிறதுன்னு ஒன்று இருக்குது பாருங்கள். கொண்டு போயிட்டு செய்திகளை முந்தி தரேன்னு சொல்லிட்டு இவங்க பண்ணக்கூடிய வேலைகள் இருக்குது பாருங்கள். ஒரு பிரபலமானவங்க இறந்து போயிட்டாங்கன்னா அங்கே போய் ஒரு பெரிய ஒரு கூட்டமாக நின்றுக்கிட்டு, இல்லை வந்து ஒரு பிரபலமானவங்க வீட்டில் ஏதாவது ஒரு இறப்பு நிகழ்ச்சி நடந்தா அங்கே போய் பண்ண, இதெல்லாம் வந்து அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து ஒழுக்கப்படுத்தணுன்றதுல 100% கரெக்டு. அதே சமயத்தில் மீடியாக்களில் வந்து இந்த சினிமா வந்து விமர்சனம் பண்ணுன்ற பேரில் உட்காந்துக்கிட்டு இந்த 3 பேர் பண்ணுற அட்டகாசம் இருக்குது பாருங்கள். சாதாரண சார், இந்த பொய்யார் பாலு பேசுகிறான் 2 நாளுக்கு முன்னாடி, இலங்கை அதிபர் வந்து பார்த்தீங்கன்னா விஜயை பார்த்து பயந்துட்டாரு. இலங்கை அதிபர் வந்து பார்த்தீங்கன்னா நடுங்கி போயிட்டார், அப்படியே ஓடி போயிட்டார் அவர் வந்து பார்த்துட்டு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுதும் Vijay யார் யார் யாருன்னு சொல்லி வந்து விஜயை கேட்குறாங்க. அவன் பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயோ இவ்வளோ பில்டப்லாம் இருக்கக்கூடாது சார். இயற்கையாக சாதாரணமாக நடக்கிறது நல்லா புரியும். கரூர் சம்பவத்தில் இந்த மாதிரி ஒரு 41 பேர் இறந்துருக்காங்கன்னா யாரால இறந்துருக்குறாங்க? ஏதோ இந்த நபரை பார்க்க வந்து இறந்தாங்களா, அந்த நபர் யார்? இது வந்து ஜென்ரலாக நடக்கக்கூடிய ஒரு விசாரணை தான். ஐயோ அவரை வந்து பெருமைப்படுத்தி பேசுறதுன்னு ஒன்று இருக்கு பாருங்கள். இந்த சம்பவத்தை மூடி மறைச்சி நெஞ்சை நக்கிறதுக்காக பேசுகிறானுங்க பாருங்கள். இந்த 2 பேரும் சரி, இந்த பொய்யார் பாலம், இந்த 3 பேரும் தான் சார் எனக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த சினிமா வந்து முழுக்க முழுக்க, அதுவும் குறிப்பாக விஜயை வந்து தவறாக வழி நடத்துனதுல இவங்களுக்கு பெரும் பங்கு இருக்குது. அதில் வந்து எல்லாருக்கும் தெரியும். Vijay வந்து உசுப்பேத்தி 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 இன்றைக்கி எந்த லெவல் நிலைமை கொண்டு வந்து விட்டுருக்குறானுங்கன்னு நீங்களே பாருங்கள். தவறை சுட்டி காட்டணும் சார். இன்றைக்கி அவனுக்கு சார் ஒரு நாள் முன்னாடி வைக்கிறான். என்னென்னு கேட்டால் அப்போ அரியலூர் வந்து அப்படியே அலறிச்சு.
அரியலூர் அலறியது அலறியதுன்னு போடுறான். மறுநாள் வந்து அதான் அடுத்த 2-3 நாட்களில் வந்து அடுத்த வாரமே சனிக்கிழமை இப்படி நடக்குது. நாகப்பட்டினம் அப்படியே நடுங்கிடுச்சு. எல்லாம் யார் இவனுக்கு பண்ணுறது தான் பில்டப், அவ்வளோ பில்டப்பு. எதுவும் சொல்கிறான் குயிலாமனுக்கு தான். Vijay பிஸ்மி பீலா பிஸ்மி சொல்கிறான், நான் Vijay வந்து நான் முழுவதும் அறிந்தவன். எப்படி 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 முழுவதும் அறிந்தேன்னா எப்படி சொன்னல, நிர்வாணமாக பார்த்துருக்கியா? முழுவதும் அறிந்தேன்னா என்ன சார் அர்த்தம்? Vijay பற்றி எனக்கு முழுவதும் தெரியும்னா என்ன அர்த்தம்? என்ன முழுவதும் தெரியும் உனக்கு? தப்பான விஷயத்தை நான் சொல்கிறேன் சார், மறுபடியும் மீண்டும் சொல்கிறேன்னு கேட்டால் தப்பான விஷயத்தை ஊக்கப்படுத்தாதீங்க. ஊடகத்தோட வேலையாது. நீங்கள் கிசு கிசு ஊடகம்னு நல்லா தெரியும். இன்றைக்கி வரைக்கும் வந்து பொன் எழுத்துக்களாக பொறிக்கப்பட வேண்டிய வார்த்தை என்னன்னு கேட்டால், Vijay வந்து வீடு வாங்கி கொடுத்தாரு. இன்றைக்கி வரைக்கும் சொன்னது யார்? ஏதாவது பேசுவாங்களா அதை பற்றி? உசுப்பேத்தலாம். திமுக வந்து எதிராக இருக்குது. இதை யார் வந்து நேற்றுக்கு வந்து திமுக அனைத்து கட்சி கூட்டத்தில் வந்து அழைப்பு கொடுத்துட்டு போகிறாங்க. பேசுவீங்களா நீங்கள் அதை பற்றி? சொல்லுவீங்களா? இப்போ போடுறீங்க Vijay அஜித்தோட அறிக்கையை போட்டுட்டு அறிக்கையை வந்து பேசக்கூடிய ஆள் தலைப்பு என்ன கொடுக்குறான்னு கேட்டிங்கன்னா வந்து கரூர் சம்பவத்துக்கு காரணம் Vijaya திமுகவான்னு போடுறேன். இது எவ்வளோ பெரிய விஷமத்தனம் தெரியுமா? இது எதுக்கு? உசுப்பேத்துறதுக்கு. திமுக தொண்டர்களையும் தவெக தொண்டர்களையும் உசுப்பே. இது ஒரு பொழப்பாடா உங்களுக்கு? இதுக்கு நீங்கள் நேராக போகலாம் மேடம், ஆந்திராவில் இல்லை இந்த பக்கம் இந்த சைடு எங்கேயாவது போகலாமே. மும்பை போகலாம், ஆந்திராவுக்கு போகலாம், இன்னும் பல இடங்கள் இருக்குது, கல்கட்டாவுக்கு கூட போகலாம்.
அதில் அஜித் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்னன்னா, தேட்டர் ஓனர்கள்லாம் பல கோடிகள் செலவு பண்ணி அந்த தேட்டரை வந்து ரெனோவேஷன் பண்ணுறாங்க, செலவு பண்ணி இது பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த ரசிகர்கள்ன்ற போர்வையில் உள்ளே போயிட்டு ஸ்க்ரீனை கிழிக்கிறது, தேட்டரை அடித்து உடைக்கிறது, சீட்டை உடைக்கிறது, இந்த மாதிரி ட்ரெய்லர் போடுறோம், இது போடுறோம், முன்னோட்டம் போடுறோம்னு சொல்லி எல்லா தேட்டரும் சொல்ல, ஒரு சில தேட்டர்கள் தான் ரசிகர்களை வைத்து பகடக்காயா அவங்களுக்கு வந்து குளிர்காயிறாங்க. இந்த மாதிரி தேட்டர்களை வந்து அவர் வந்து சவுக்கடி கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி பண்றவங்களும் திட்டிருக்காரு.
இது எந்த விதமான ஒரு ஆதாய நோக்கம் அல்லது ஆதாய பயம் இருந்துன்னு வச்சுங்களேன். ஐயோ நம்ம இதை சொன்னோம்னா என்ன ஆகிடும், நம்ம இமேஜ் என்ன ஆகும், இல்லை நம்மளுடைய வருவாய் பாதிக்குமா, இப்படிலாம் யோசிக்காமல் துணிச்சலாக இப்படி ஒரு கருத்து சொல்கிறதுக்கு ஒரு பெரிய துணிச்சல். எவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது சார் இது. ஆனால் அதை கூட தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தணும்னு நினைக்கிறீங்க பாருங்கள். நீங்கள்லாம் உங்களெல்லாம் எதில் வச்சு அடிக்கிறதுன்னே தெரில. இவ்வளோ வந்து தெளிவான ஒரு அறிக்கை மூலமாக நம்ம வந்து எப்படி நம்ம இருக்கிறோம், கிரிக்கெட் விளையாடுறவங்களுக்கு இந்த மாதிரி நிலைமை ஏற்படுதா, மற்ற துறை சினிமா நடிகர்களுக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை ஏற்படுது, எவ்வளோ நியாயமான கேள்வி, நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி. இதை போய் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறீங்க பாருங்கள். அவர் வந்து ஆதரித்து பேசிட்டார், ஆதரித்து பேசிட்டாரு.
அறிவு கட்டின ஸ்கூலுக்கு போய் ஒழுங்காக படிச்சிடா நீ. அந்த அந்தப்புறம் அந்த தான் கேட்குறேன். நீ தமிழில் பேட்டி கொடுன்னு கேட்குறியா? ஏன் இது புரியாதா உனக்கு? நீ இப்போ ஸ்கூலுக்கு போனியா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா எங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கட்டேஷ் எங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஊரை சுற்ற போனேன் நாயை போய் தமிழில் பேட்டி கொடு கேட்குறியா? ஏன் Vijay போய் சொல்லலாம் பார்க்கலாம், தமிழில் பேட்டி கொடுன்னு. எங்கே தமிழ்லையும் கொடுக்கல, இங்கிலீஷ்லையும் கொடுக்கல. பத்திரிக்கையாளரை சந்திக்காமல் ஓடுறான். பத்திரிகையாளரை சந்தித்து, அதுவும் ஆங்கில பத்திரிகையாளர் சந்தித்து நேர்காணல் கொடுக்குற போய் நீ தமிழில் போய் பேட்டி கொடுன்னு சொல்கிறிய, அதுவும் இவர்கிட்ட கொடு, அவர்கிட்ட கொடு, அவர்கிட்ட கொடு, இவர்கிட்ட கொடு. ஏன் உங்ககிட்ட கேட்க வேண்டியது தானே? தெரியும் அஜித்தை நம்ம வந்து நேர்காணல் கூட்டோம்னா செருப்படி விழுவோம்னு தெரியும், அதனால தான் கூப்பிட மாட்டேன். இன்னும் உன்னை சொல், நீ தானே பத்திரிகையாளர், அப்போ நீயே கிசு கிசு பத்திரிகையாளர் சொல்லிக்கிறியா உன்னை? அவனுக்கு கூட பேட்டி கொடு, இவனுக்கு பேட்டி கொடுன்ற. ஏன் அந்த வார்த்தையை வந்து போய் வந்து Vijay க்கு சொல்லலாம் பார்க்கலாம். Vijay நீங்கள் வந்து ஒரு நேர்காணல், நீங்கள் தான் எல்லாம் முழுசாக தெரிஞ்சவங்களாச்சா?
இந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்க தோணுது சார். பாக்கியராஜ் ஒரு படத்துல சொல்லுவாரு, நம்ம நாட்டில் பத்தினி எல்லாம் யார் யார் சொல்லுங்கன்னு சொல்லும்போது எல்லாம் உட்காந்துட்டு கண்ணகி பத்மினின்னுவாங்க. ஏயா பத்தினின்னு சொல்லும் போது உன் பொண்டாட்டி, உன் தக்கா தங்கச்சி, உங்க அம்மாலே ஞாபகம் வரலையா எனக்கு கேட்பேன்.
சூப்பரான விஷயம். அதாவது என்ன படத்துல விதி படத்தில், டேய் அந்த படம் அந்த நான் கேள்றா உனக்காக தான் சொல்கிறேன் இதை. விதி படத்தில் பாக்கியராஜ் வந்து கடைசி சீனு இயக்குனர். அப்போ வந்து அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இன்டர்வியூ கேட்குற வந்து அருந்ததின்னு ஒரு நடிகை, அவங்க இப்போ எங்கே இருக்காங்கன்னு தெரியல, அவங்க அந்த நடிகை தான் அந்த மாதிரி தான் வந்து கேட்பாங்க. அப்போ ஒரு நேர்காணல் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ அவர் பதில் சொல்லுவார். அந்த படத்தில் கிளைமாக்ஸாக கேள்வி கேட்பாங்க. அப்போ சொல்லும் போது என்ன கேட்டால் வந்து ஒருத்தரை கூப்பிட்டு என்ன சொல்லி கேட்டால் வந்து ஒரு 4 பேரை கூப்பிடுவார். கூப்பிட்டு வந்து பத்தினி பேரை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்பார். உங்களுக்கு தெரிஞ்ச பத்தினி பேரை சொல்லுங்கன்னும் போது ஒருத்தர் வந்து கண்ணகி, நளாயினி வந்து ஒவ்வொருத்தர் பேராக வந்து அந்த பத்தினிகள் பேரை வந்து சொல்லிட்டே வருவார். அப்போ அவர் சொல்லுவார் பார்த்தீங்கன்னா, ஒருத்தராவது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவையோ அவங்க பொண்டாட்டியோ சொன்னாரா பார்த்தீங்களா, சொல்லலை பார்த்தீங்களா, ஏன் சொல்லலைன்னு கேட்பார். நியாயமாக தானே சொல்லணும். பத்தினி பேர் சொன்ன கேட்டால் என் மனைவி, என் அம்மா, என் பாட்டி இப்படிதான் சொன்னான். அது மாதிரி நல்ல பத்திரிகையாளர்னு சொல்லும் போது என்ன சொல்கிறான் அந்த அந்தப்புறம் அந்த டேய் இவன் தெரிஞ்சு சொன்னான் தெரியாம மாட்டிக்கிட்டான் அவன் வாயில. என்னன்னு கேட்டிங்கன்னா கார்த்திகை செல்வன் அவன் சொல்கிறது சார். இப்படி ஒவ்வொரு பத்திரிகையாளராக வந்து பேரை சொல்கிறான். அவங்க விளம்பரம் பண்ண வேண்டாம் நம்ம. அவன் சொல்லுவான் ஒரு ஒரு பத்திரிகையாளர் பேராக சொல்லிட்டு இருந்தான். ஏன்டா அங்கே வந்து பீலா பிஸ்மியை சொல்லவே இல்லை? ஆனால் அவனுக்கு தெரியும் எது அவன் கோல்டுக்கு என் கூட சேர்ந்து கோல்டு காயின் வாங்கினவன் தானே, அவனை எப்படி சொல்ல, நீ என்ன சொல்லணும், பீலா பிஸ்மியை சொல்லிடணும்ல, பிஸ்மி கிட்ட கொடுங்க பேட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லணும்ல. அங்கே சொல்லவே இல்லை. அப்போ அதுலேருந்து என்ன தெரியுது? அதே கதை தான். பத்தினி சொல்லுங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா கண்ணகி, நளாயினி அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதே தான் இங்கேயும். என்னன்னு கேட்டால் பத்திரிகையாளர் சொன்னாக்கா கார்த்திகை செல்வன் அவன் இவன் சொல்லிட்டு இஷ்டத்துக்கு பேரை எடுத்து விட்ற. எங்கேயாவது பீலா பிஸ்மின்னு சொன்னியா நீ? ஆனால் அட்லீஸ்ட் அந்த பொய்யாறு பாலையாவது, சாரி செய்யாறு பாலையாவது நீ சொன்னியா? அதுவும் சொல்லவே இல்லை. இப்போ புரியுதா? இதுதான் நீங்கள் கிசு கிசு கோல்டு காயின், அவ்வளோதான்.
Thank you very much sir, thank you.
நன்றி சார்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.